அரசு பள்ளி மாணவர்களுக்கும் ரோபாட்டிக்ஸ் கருவிகளை வழங்க வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்து கோவை கொடிசியா பகுதியில் உள்ள ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் இன்டர்நேஷனல் பள்ளியில் நடைபெற்ற ரோபாட்டிக்ஸ் போட்டி. கோவை கொடிசியா பகுதியில் ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் இன்டர்நேஷனல் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் ஆண்டுதோறும் அரசு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கும் ரோபாட்டிக்ஸ் கருவிகளை வழங்கும் நோக்கத்தில் ரோபாட்டிக்ஸ் போட்டிகள் நடைபெறுவது வழக்கம். தொடர்ந்து இந்த ஏழாவது ஆண்டாக நடைபெறும் இப்போட்டியானது இந்த ஆண்டு ரோபாட்டிக்ஸ் லீக் 2025 எனும் தலைப்பில் நடைபெற்றது. இதில் ஜிஆர்ஜி மாடர்ன் பள்ளி, பிக் போதி அகாடமி மற்றும் மாடர்ன் ரோபாட்டிக்ஸ் அண்ட் அறிவியல் ஆய்வகம் இணைந்து நடத்திய போட்டிகளில் கலந்து கொள்ள கோவை மாவட்டத்தைச் சுற்றிலும் உள்ள பல்வேறு தனியார் பள்ளிகளில் இருந்து சுமார் 350க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். தனித்திறன், குழுத்திறன் என பல்வேறு பிரிவுகளின் அடிப்படையில் போட்டிகள் நடைபெற்றது. 7 வயது முதல் 16 வயது வரையிலான மாணவ மாணவியர்கள் இப்போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்திய மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இப்போட்டியினை கிருஷ்ணம்மாள் பெண்கள் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஹாரதி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு ஜிஆர்ஜி மாடர்ன் பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா, பிக்போதி அகாடமி நிறுவனர் சாந்தகுமார், துணை நிறுவனர் சதீஷ்குமார் ஆகியோர் பரிசுகளையும் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஜிஆர்ஜி மாடர்ன் பள்ளி தலைமை ஆசிரியை உமா கூறுகையில், அறிவியல், தொழில்நுட்பம், கணிதம் மற்றும் பொறியியல் கல்வியுடன் இணைக்கும் வகையிலும் மாணவ மாணவியர்களின் முன்னேற்றத்தை மேம்படுத்தும் நோக்கிலும் இந்த போட்டிகள் நடைபெறுவதாகவும், ரோபோக்களின் வடிவமைப்பு, கட்டுமானம், செயல்பாடு மற்றும் பயன்பாடு ஆகியவற்றின் இடைநிலை ஆய்வு மற்றும் நடைமுறைகளை கணக்கிடுவது மற்றும் எந்திர பொறியியலின் முக்கியத்துவத்தை மாணவ மாணவியர்களுக்கு எடுத்துக் கூறுவதாகும் என்றார். இதில் வெற்றி பெறும் மாணவ மாணவியர்கள் அடுத்த கட்டமாக துபாய் நாட்டில் நடைபெறும் ரோபாட்டிக்ஸ் போட்டிகளில் கலந்து கொள்ள வாய்ப்புகளை வழங்குவதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸோ இன்றைக்கி பிக் போதி அகாடமியும் ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸும் சேர்ந்து இந்த காம்படிஷனை இங்கே நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 350 ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயினாக இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸை வந்து இந்த ஸ்டெம் எஜுகேஷன் அப்படிங்கிற பேஸில் தான் இந்த காம்படிஷன்ஸ் நடந்துகிட்ருக்கு. ஒரு கண்ட்ரியோட பேக் போனுக்கு வந்து இந்த ஸ்டெம் எஜுகேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ நிறைய கண்ட்ரியில் இருக்கிறவங்கெல்லாம் என்னென்னா ஹையர் எஜுகேஷனுக்கு போகும்போது சயின்ஸ் எஜுகேஷனை ரொம்ப ஆப்ட் பண்ணுறது கிடையாது. ஆனால் இந்த சயின்ஸ் படிக்கலை, சயின்ஸ், டெக்னாலஜி, என்ஜினியரிங், மேத்தமேட்டிக்ஸ் இது படிக்கலை அப்படின்னா ஃப்யூச்சரில் நம்ம கண்ட்ரியோட எந்த டெவலப்மெண்ட்டுக்குமே நம்மளால் பண்ண முடியாது. அண்ட் எப்போவுமே ஒரு ஃபாரின் கண்ட்ரியிலேருந்து தான் ஒரு டெக்னாலஜி வேணும்னாலும் சரி, எது வேணும்னாலும் அவங்கள தான் டிபெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். நம்ம கண்ட்ரியில் இண்டிஜீனியஸாக எது வேணும்னாலும் science, technology, engineering and mathematics இதை பேஸ் பண்ணி இருந்தால் மட்டும்தான் நம்ம டெவலப் ஆக முடியும். ஸோ இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மை கொடுக்கும். இன்னோவேட்டிவாக எப்படி திங்க் பண்ணுறது, கிரிட்டிக்கல் திங்கிங்கை எப்படி என்ஹான்ஸ் பண்ணுறது, ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸை இன்னும் எப்படி என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம், ரியல் லைஃப் டைம் ப்ராப்ளம்ஸ், ஒரு வேர்ல்டில் ரியல் லைஃப் ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற ஸ்கில்லெல்லாம் இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் டெவலப் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு அகாடமி இந்த காம்படிஷன்ஸை நடத்துகிறதும், இந்த ஸ்கூல் இதுக்கு சேர்ந்து இதுக்கு நடத்துகிறதும் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஸ்டெம் எஜுகேஷனை இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். Thank you.
உங்க நேம் டிசைன்.
ஹாரதி, நான் கிருஷ்ணம்மாள் காலேஜ்லேருந்து பேசுகிறேன்.
ஹாரதி.